Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, ஏற்கனவே நம்ம இந்த மங்கள சின்னங்கள் வரிசையில ஸ்வஸ்திக் பத்தி போன பதிவுல நம்ம பார்த்தோம். இந்த ஸ்வஸ்திக் வந்து எப்படி எல்லாம் பயன்படுத்தலாம், அந்த ஸ்வஸ்திக்கை பயன்படுத்தி நம்ம எந்தெந்த மாதிரி வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, பொதுவா வந்து இந்த மங்கள சின்னங்கள் வரிசையில சூலம், இது மங்கள சின்னமும் சொல்லலாம். அதே சமயம் ஒரு ஆயுதம் நமக்கு வந்து இது வந்து எப்படின்னா சிவபெருமான் கையிலயும் இருக்கு, அம்பாள் கையிலயும் இருக்கு. அப்படிங்கும் போது இது ஒரு ஆயுதம், அதே சமயம் இது ஒரு மங்கள சின்னம் தான். இப்போ இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கும் போது, சில முச்சந்தி வீடுகள், சில பேர் வீடுகள் வாசல்ல கல்லால் ஆன இந்த சூலத்தை பதிச்சிருப்பாங்க. அதே சமயம் தனியாவும் இரும்புலையும் செஞ்சு வச்சிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா, பொதுவா வந்து ரொம்ப வந்து கெட்ட சக்திகள் இருக்கு அப்படின்னு தோணும் போது இந்த வீட்டு வாசல்ல இந்த சூலத்தை வந்து பதிப்பது அப்படிங்கிறது நம்மளோட பாரம்பரியத்துல இருக்கு. இந்த சூலம் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள எந்த ஒரு துர்சக்தியும் வரவிடாது. சரி, இப்ப சூலத்தை நீங்க வீட்டுக்குள்ள வந்து ஆஹ் வெண்கலத்துல, பித்தளை, இரும்புல வைக்கும் போது இதுக்கு பல விதமான நடைமுறை இருக்கு. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல, அதாவது நம்மளோட கை கட்டை விரல் அளவுக்கு மேல பொதுவா நம்ம சிலைகள் இந்த மாதிரியான ஆயுதங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா பொதுவா அதுக்கு வந்து ஒரு பலி, அதாவது குறைஞ்சது ஒரு எலுமிச்சம்பழம் பலியாவது கொடுக்கணும். பொதுவா வந்து இந்த ஆயுதங்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தனியா ஒரு பதிவுல பார்ப்போம். இந்த சூலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கை கட்டை விரல் அளவுக்கு மேல நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு ஒரு பலி வந்து நீங்க தினமும் கொடுக்கணும். சோ அப்படி இல்லாம சின்ன அளவிலான, அதாவது இப்போ ஒரு ரெண்டு இன்ச் அந்த மாதிரி அளவிலான சூலங்கள் கிடைக்குது. இதை நம்ம வீட்டுல வாங்கி வைக்கும் போது நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து இருக்காது. சின்ன அளவிலான சூலங்கள் நம்ம வந்து இப்போ பொதுவா வந்து ஆஹ் எதிரிகள் தொல்லை இருக்கு, ஆஹ் எதிர்ப்புகள் நிறைய இருக்கு, நிறைய சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு, கண் திருஷ்டி இருக்கு, இல்ல எதிரிகள் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஆஹ் கண்ணுக்கு தெரியாத அமானுஷ சக்திகள்னால பிரச்சனைகள் இருக்கு, அதாவது வீட்டுல வந்து இந்த மாதிரி பேய் பிசாசுகள் தொல்லை இருக்கு, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவா ஒரு சிறிய அளவிலான சூலத்தை நீங்க வீட்டுல வாங்கி, அப்போ ஒரு அரிசி ஒரு சின்ன பாத்திரத்துல, ஒரு பித்தளை பாத்திரத்துல இல்ல பித்தளை படியில கொஞ்சம் அரிசி எடுத்து அந்த அரிசிக்கு மேல இந்த குட்டியா சூலம் வச்சிருக்கோம் இல்லையா, இத வந்து நீங்க அதுல வச்சிடலாம். அதுக்கும் ஒரு மஞ்சள் குங்குமம் தடவணும். ரொம்ப சிறிய அளவிலான இந்த சூலத்துக்கு வந்து நீங்க பலி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த கட்டை விரல் அளவுக்கு மேல போகும்போது கண்டிப்பா எந்த ஒரு சிலையா இருந்தாலும் சரி, ஆயுதமா இருந்தாலும் சரி, நம்ம அது கண்டிப்பா ஒரு தினமும் ஒரு பலி கொடுக்கணும், நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கட்டாயம். அப்போ இந்த சின்ன அளவிலான சூலத்தை நீங்க பூஜை அறையில வைக்கலாம், தப்பு கிடையாது.
அதே சமயம் இப்போ வந்து நீங்க வெளியில போறீங்க, நிறைய வந்து ஒரு இப்போ உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மாதிரி தோணுது, ஏதோ ஒண்ணு அமானுஷ்யமா இருக்கு, மனநிலை வந்து ரொம்ப பயமா இருக்கு அப்படிங்கும்போது சிறிய அளவிலான, இப்ப நான் சொன்ன கட்டை விரல் அளவை விட சிறிய அளவிலான சூலங்கள் கிடைக்குது. இதை நீங்க உங்க பாக்கெட்ல, ஜென்ஸா இருந்தா பாக்கெட்ல வச்சுக்கலாம், லேடிஸா இருந்தா ஹேண்ட் பேக்ல வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்க உங்க பேக்ல வச்சுக்கலாம். இப்போ இதை அடிக்கடி எடுத்து நீங்க பாக்குறீங்க அப்படிங்கும்போது இதுல வந்து நமக்கு வந்து நிறைய ஆற்றலானது கிடைக்கும். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம மனசுல இருக்க பயம் நீங்கும். இது வந்து ஒரு மங்கள சின்னம். அது மட்டும் இல்ல, பொதுவா வந்து நம்மளை சுத்தி நம்ம கையில வச்சிருக்கும் போது, இதை கையில பேக்ல வச்சிருக்கோம், நம்மளை சுத்தி ஆஹ் வரக்கூடிய எதிர்ப்புகள் எதிரிகளையும் வந்து நெருங்க விடாம செய்யக்கூடிய ஒரு ஆற்றலானது இந்த சூலத்துக்கு வந்து இருக்கு. இதை வந்து நம்ம முறைப்படி பயன்படுத்தணும். கண்ணாபின்னா நம்ம வந்து எல்லா இடத்துலயும் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியா இருக்காது. இந்த சூலத்துக்கு உண்டான மரியாதை வந்து எப்பவுமே நம்ம கொடுக்கணும். அதை வந்து நம்ம வாரத்துக்கு ஒருக்கா பேக்ல வச்சிருந்தோம் இல்ல பாக்கெட்ல வச்சிருந்தோம்னா அது ஒரு கவர்ல போட்டு, சின்ன கவர்ல போட்டு வச்சுக்கணும். எடுத்து நீங்க வாரத்துக்கு ஒருக்கா அதை வந்து தண்ணீர் பன்னீர் விட்டு இல்ல ஒரு அபிஷேகம் மாதிரி பண்ணி ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு மறுபடியும் நீங்க பாக்கெட்லயோ பேக்லயோ வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு வாழ்க்கையில பல விதமான நன்மைகளை வந்து தரும். இது வந்து என்னோட நடைமுறையில நான் வந்து என்னோட அனுபவ ஒரு பதிவு. இதை நீங்க பயன்படுத்துங்க, உங்களோட வாழ்க்கை நல்ல சிறப்பா மேன்மையோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.